Hello friends, welcome back to our channel. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு Ayyanar Thunaiயில் நிலாவுக்கு எப்படியோ எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. நம்ம மாமா சொன்ன மாதிரியே தான் அப்படியே தான் நடந்திருக்கு. அப்போ ஏதோ நடந்திருக்கு இவங்க வாழ்க்கையில், அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி வந்துட்டு நிலாவுக்கு கொஞ்சம் ஆர்வம் வர ஆரம்பிக்குது. இவர் சொன்ன மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் வீட்டில் தான் இவரை புரிஞ்சிக்காமல் நடந்துருக்காங்க. அப்போ ஒரு மொதல் பொண்டாட்டி இவர் தான் கொண்டு இருப்பாங்களா இல்லை யாராவது இறந்துருப்பாங்களா அப்படின்ற டவுட்டெல்லாம் வந்து இவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நிலாவுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சா என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே போல் அவரை பார்க்குறாங்க. நடேசனை பார்த்துட்டு எப்போதுமே நடேசனை முறைச்சி முறைச்சி பார்க்குறாங்க. என்ன என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காள் அப்படின்ட்டு நடேசன்ட்ட போய் விசாரிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சுட்டு போய் இது மாதிரி விசாரித்து எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாண்டி வந்து அவங்கள கடைக்கு வந்து எல்லா காசையும் கொடுக்குறாங்களா, சூப்பராக போயிட்டுருக்கு. இதுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு சண்டை, கோழி சண்டை வந்துட்டுருக்கு. அவங்களோட ஆள் இருக்காங்கல்ல, அவங்க வானதி வந்துட்டு பார்க்குறாங்க, என்னையை கூப்பிடாமலே இந்த கடையை நீ திறந்துட்டியே அப்படின்னு சொல்லி வந்துட்டு வானதி வந்து சண்டைக்கு வர்றாங்க பாண்டிக்கிட்ட. ஃபோனு கூட பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பெரிய பிரச்சனை வரப்போகுது இவங்களுக்குள்ள. அப்படியே எலி சண்டை, இவங்க காதல் பிரிய போகுதா? கண்டிப்பாக பிரியாது. ஆனால் கொஞ்சம் சின்ன சண்டை வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த டாம் அண்ட் ஜெரி சண்டைங்கிற மாதிரி நடந்துட்டு தான் இருக்க போகுது. அதே போல் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கேட்குறாங்க. கேட்டுட்டு எதுக்கு என்னை கூப்பிடல நீ அப்படின்னு கேட்குறப்போ, நீ தான் என்னை வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு போயிட்டே, நீ பெரிய இடத்துல வேலை பார்க்கணும், சாதாரண மெக்கானிக் அப்படி இப்படின்னு சொன்ன, கடைக்கெல்லாம் கூப்பிட்டா நீ எல்லாம் வருவியாப்பா, நீங்களாம் ரிச் ஆளு, உன்னையெல்லாம் எப்படி கூப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன தான் பண்ணாலும் என்னை கூப்பிட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை அது மாதிரி போயிட்டுருக்கும். அதெல்லாம் ஒரு வகையில் இருக்கட்டும். ஆனால் நிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் நடேசன்ட்ட கேட்குறதுக்காக விசாரிக்கிறாங்க. நடேசனும் எல்லா உண்மையும் சொல்லுவாரா மாட்டாராங்கிறது தான் அடுத்து கொண்டு போக போகிறாங்க. என்ன மாதிரி த்ரில்லராக கொண்டு போக போகிறாங்கன்னு தான் தெரிய போதில். அதை நிலா எப்படி வந்து கையாளுறாங்க, அதெல்லாம் இந்த வீட்டுக்கு இந்த உண்மை எப்படி தெரிய வரப்போகுது, அப்பா நமக்கு நல்லது தான் பண்ணியிருக்காருங்கிறது இவங்களுக்கு எப்போ தெரிய வரப்போகுது. அப்பா வந்து அம்மாவை கொல்லலை, ஒருவேளை அந்த வடநாட்டு பொம்பளை பல்லவனோட அம்மா வந்து தான் கொண்டிருப்பாங்களா, இல்லை பல்லவன் முதல்ல இவங்களுக்கு பையனா என்னங்கிறதே தெரியலை. அது வந்து எப்போ என்ன மாதிரிங்கிறது தெரிய வரப்போகுதுன்னு நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்லவனை பற்றி அவங்க எப்படி தெரிஞ்சுக்க போகிறாங்க, பல்லவன் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தான் அப்படிங்கிறது இனிமேட்டு போக போக வரப்போகிற கதையில தான் தெரிய வரப்போகுது. நடேசன்ட்ட தான் எல்லா ஃப்ளாஷ்பேக் இருக்குது. நடேசன் எப்போ சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கதையோட டாப்பில் இருக்குது. அது எப்போங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நடேசன்ட்ட நிலா எப்படி அதை வந்து அணுகுமுறை பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டு இந்த வீடு வந்து வந்தாலே பெண்களுக்கு ஆகாது அப்படிங்கிறது நிலா வந்து எப்படி மாற்ற போகிறாங்க, பெண்களால் தான் இந்த வீடு நல்லா இருந்ததுன்னு சொல்லி எல்லாருமே சூப்பராக கொண்டு வர போகிறாங்க. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.